வணக்கம். அருமையாக சமைக்க சில டிப்ஸ். தயிர் புளிக்காமல் இருக்க ஒரு துண்டு தேங்காயை போட்டு வைத்தால் தயிர் புளிக்காது. இட்லி மாவு புளிக்காமல் இருக்க வெற்றிலையை காம்பு இல்லாமல் குப்புற இருப்பது போல் இட்லி மாவில் போட்டு வைத்தால் 2 நாட்கள் வரைக்கும் கூட இட்லி மாவு புளிக்காமல் இருக்கும். கறிவேப்பிலை வாடாமல் இருக்க ஒரு அலுமினிய பாத்திரத்தில் கறிவேப்பிலையை போட்டு மூடி வைத்தால் வாடாமல் இருக்கும். சப்பாத்திக்கு மாவு பிசையும் போது சுடுதண்ணீர் விட்டு பிசைந்தால் மாவு மிருதுவாக இருக்கும். வெண்டைக்காய் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இருக்க சமைப்பதற்கு முன் சிறிதளவு எலுமிச்சை சாற்றை வெண்டைக்காயில் தெளித்துவிட்டு பிறகு சமைக்க வேண்டும். பூரி மொறுமொறுவென்று இருப்பதற்கு பூரி மாவு பிசையும் போது கொஞ்சம் சர்க்கரை சேர்த்து பிசைந்தால் பூரி பொரித்து அதிக நேரம் ஆனாலும் மொறுமொறுவென்று இருக்கும். பூரி நன்றாக உப்பி வருவதற்கு பூரிக்கு மாவு பிசையும் போது ஒரு கைப்பிடி ரவையை போட்டு பிசைந்தால் பூரி உப்பி வரும். காய்கறிகள் நறுக்கும் போது கைகள் கருக்காமல் இருக்க சிறிது எண்ணெயை கைகளில் தடவிவிட்டு பின்பு காய்கறிகளை நறுக்க வேண்டும். மேலும் இது போன்ற சமையல் குறிப்புகளை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.